விழுப்புரம் மாவட்டம் டீ.தேவனூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் ஆயுதப்படை போலீஸ்காரர் மாதவன், வயது 44, ஆயுதப்படை போலீஸ்காரர். இவர் குடும்பத்துடன் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயிலுக்கு இன்று காலை 9.45 மணிக்கு புறப்பட்டார். மணலூர்பேட்டை அடுத்த காட்டுக்கோயில் அருகே கார் சென்று கொண்டிருந்தபோது முன்பக்க டயர் வெடித்தது. டிரைவர் கட்டுப்பாட்டை இழந்து தாறுமாறாக ஓடிய கார் சாலையோரத்தில் உள்ள 20 அடி பள்ளத்தில் பாய்ந்தது. இந்த விபத்தில் சங்கீதா வயது 38, சுபா வயது 55, சாந்தி வயது 65, ராகவேந்திரன் வயது 13 ஆகிய 4 பேர் சம்பவ இடத்திலேயே இறந்தனர். போலீஸ்காரர் மாதவன், அவரது மனைவி மேனகா வயது 35, மகள் கோஷிகா, தனலட்சுமி வயது 65 உட்பட 5 பேர் படுகாயமடைந்தனர். அக்கம்பக்கத்தினர் ஓடி வந்து மீட்புப் பணியில் ஈடுபட்டனர். போலீசார் வந்து படுகாயமடைந்த மாதவன் உள்ளிட்ட 5 பேரை ஆம்புலன்ஸ் மூலம் திருவண்ணாமலை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு தனலட்சுமி இறந்தார். பலி எண்ணிக்கை 5ஆக உயர்ந்தது. மற்றவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்படுகிறது. உயிரிழந்த சங்கீதா, சுபா உள்ளிட்ட 4 பேரின் உடல்களும் பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. மணலூர்பேட்டை போலீசாரும் தீயணைப்பு வீரர்களும் பள்ளத்தில் கிடந்த காரை வெளியே எடுத்தனர். விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். கோயிலுக்கு புறப்பட்ட ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 5 பேர் பலியான சம்பவம் திருக்கோவிலூர் பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.